கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 26ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் பிரச்சனையோ தோல்வியோ ஏற்படும் பொழுதெல்லாம் நமக்கு யாராவது ஒருவர் ஆறுதலான நாலு வார்த்தைகள் சொல்ல மாட்டார்களா என்று ஏங்குவோம். பலரும் நம்முடைய குற்றங்களை பெரிதுபடுத்தி பேசத்தான் ஆட்கள் இருக்கிறார்கள். நம்முடைய அறியாமல் சில தவறுகள் செய்தாலும் கூட அதை மீண்டும் மீண்டுமாய் குத்தி காட்டி பேசி நம்முடைய மனதை நோகடிக்கிறவர்கள்தான் நம்மை சுற்றி அதிகம் இருப்பார்கள். சிறு பிரச்சனையையும் கூட பேசி பேசி பெரிதுபடுத்தி நம்முடைய சமாதானத்தை குலைப்பதற்கு ஆட்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ நமக்கு எப்பொழுதும் ஆறுதல் அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். தன்னுடைய சமாதானத்தை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். கடவுளுடைய வார்த்தையோ அவர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஆறுதலான வார்த்தைகள், ஆசீர்வாதமான வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே நிலைத்திருக்கும் என்று. அப்படியாக ஒவ்வொரு நாளும் நாம் நம்பிக்கையோடு அவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது, கடவுளுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது, கடவுள் நம்மோடு அந்த வார்த்தை வழியாக பேசுவார். அந்த வார்த்தைகள் வழியாக நமக்கு அவர் கொடுக்கும் வாக்குகள், நமக்கு அவர் கொடுக்கும் ஆறுதலான காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாகவே நிலைத்திருக்கும். அது நிச்சயமாகவே நடக்கும் என்று இந்த வாக்கின் வழியாக இன்று நம் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக கடவுள் வார்த்தை வழியாக நம்மோடு பேசுகிறார். அந்த வார்த்தைகள் நாம் வெறும் வார்த்தைகளாக எண்ணினோம் என்றால், இது வெறும் வார்த்தைகள் என்று நாம் நம்பினோம் என்றால் அது வார்த்தைகளாகவே போய்விடும். ஆனால் இது கடவுள் என்னோடு பேசுகிற ஒரு காரியம், கடவுள் எனக்கு கொடுக்கிற ஒரு ஆறுதல், கடவுள் எனக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை என்று நாம் நம்பி அதை உள்ளத்தின் ஆழத்திலே ஏற்றோம் என்றால் போதும், அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும். அந்த வார்த்தையின் வழியாகவே கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க தொடங்குவார். இன்றும் கூட இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்கிற தியானிக்கிற வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்திலே நிலைத்திருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் கடவுள் கொடுத்த வாக்குகள் அனைத்தும் நிறைவேறும் என்று விசுவசிப்போம். இன்று முதல் ஒரு மாற்றத்தை நாம் காண்போம். கடவுளுக்கு எப்பொழுதும் சாட்சியாக நிற்போம். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கும் வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம். அது எப்பொழுதும் எங்கள் வாழ்வில் நிலைத்திருக்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வாக்கின்படியாகவே கடவுள் அவர் வார்த்தை மூலமாக நம்மோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தைகள் எப்பொழுதும் எனக்குள் நிலைத்திருக்கும் என்று நம்புவோம். அவருடைய சமாதானத்தை நாம் நிறைவாய் பெறுவோம். ஆமேன். God bless you.